உலக மக்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உலக மக்கள் உங்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். அல்லாவின் அடிமை உங்கள் பாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாவிடம் துவா செய்து கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். எல்லாரும் நலமாக இருக்க Allah துணை புரிவான். மக்களே, நான் இன்று பேசப்போவது நான் உங்களை நெருங்க Allah எனக்கு ஏற்படுத்தி தந்த ரஹமத். உங்களுக்காக நான் துவா கேட்க வச்ச Allah ரஹ்மான் உங்களை நான் நெருங்க வைக்கிறதுக்கு Allah என்னை எப்படி என்னை அதுக்குள்ள ஏற்படுத்தி தந்தாங்கிறத நான் சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயம் இந்த 2 வருஷத்தில் எனக்கு இப்போ இடையில முஹர்ரம் மாதத்தில் ஏற்பட்டது. அதற்குள் போவதற்குள் ஒரு விஷயம் மக்களே, மனிதர்கள் நாம் யாரும் யாரையும் எதிலும் எடை போட்டு விட முடியாது. அல்லாவை நெருங்கி ரொம்ப நாள் அல்லாவோட நெருங்கி இருக்கிறவங்களுக்கும் திடீர்னு ஓடி வர்றவங்களுக்கும் நம்ம நினப்போம், இவங்க வந்து காலம் பூரா தொழுகிறாங்கன்னு ஒருத்தரை நினப்போம். ஒருத்தர் வந்து தொழுகையே இல்லாமல் திடீர்னு ஓடி வருவாங்க. அவங்களுக்கு வந்து Allah இப்படி அருட்கொடையை தருவாங்கிறது தான் என் வாழ்க்கை. அதுதான் நடந்தது. நான் நன்றி கெட்டவள். நான் நன்றி கெட்டு வாழ்ந்து திடீரென்று அல்லாவை வணங்க என் தாயின் இறப்புக்கு பிறகு நான் அல்லாவை நெருங்கினேன். எனக்கு எவ்வளவு அருட்கொடை அள்ளி தந்திருக்கான் ரஹ்மான். சொல்வேன், அனைத்தையும் சொல்வேன். இதில் என் தோள் கொடுத்த ஒரு சகோதரி, என் மனம் புண்படும் போதெல்லாம், ஒருவர்கள் யாரும் பேசும்போது என் மனது புண்படும் போதெல்லாம் அந்த சகோதரி எனக்கு தைரியம் தந்து, Allah உன்னை நேசிக்கிறான், Allah தந்த அருட்கொடை இதுன்னு எனக்கு ஆறுதல் சொன்ன அந்த சகோதரிக்காக இப்போ நான் துவா கேட்க போகிறேன். யா Allah, எனக்கு தோள் கொடுத்த அந்த சகோதரியின் வாழ்க்கையில் நல்ல பரக்கத்தையும் ரகுமத்தையும் அருட்கொடையும் நியூமத்தையும் அள்ளி அள்ளி வழங்கி அவர்கள் மனதை மகிழ்ச்சிப்படுத்துவாயாக அரசனே. இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கையை நீ தந்தருள்வாய் என் அப்துல் ரஹ்மானே. நீ மிக பெரியவன் அரசனே. அந்த குடும்பத்தில் யார் எதை கேட்டாலும் நீ அந்த துவாக்களை நீ கபலாக்கி தந்தருவாய் என் அப்துல் ரஹ்மானே.
ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
அல்லாவை தொழுகாமல் இருந்த பொடுபோக்காக இருந்த நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களும் நீங்கள் இதை கேட்பீங்க. ஓடி வாங்க, அல்லாட்ட ஓடி வந்து பாருங்கள், அல்லாவை நெருங்கி பாருங்கள். எவ்வளோ பெரிய வல்ல ரஹ்மான் அவன், கல்பு நிறைந்தவன், கருணையாளன் அப்துல் ரஹ்மான், ஏழைகளின் அரசன், பொக்கிசம் என் பொக்கிசம், பொக்கிசத்தை அள்ளி வழங்கும் வல்ல நாயன் அவன், அல் ஹக்கீம் அல் கரீம், அவனுக்கே எல்லா புகழும் என் அப்துல் ரஹ்மான். இதில் நான் ஏழைகளின் அரசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பேன். அதை யாரும் ஏழைகள்னா ஏழைகளுக்கு மட்டும் அரசன், பணக்காரனுக்கு Allah அரசன் இல்லையான்னு நினச்சிட வேணாம். நான் இதில் பணத்தை பற்றி சொல்லவில்லை, உலகத்து பணத்தை பற்றி சொல்லவில்லை. நாம் அனைவரும் ஏழைகள், இறைவன் ஒருவனே பணக்காரன். ஏனென்றால் அவனுடைய கஜானா மட்டும்தான் குறையாமல் எடுக்க எடுக்க குறையாதது அரசனுடைய கஜானா. நம்முடைய கஜானா எடுக்க எடுக்க குறையும் கஜானா. அதைத்தான் சுட்டி காட்டுகிறேன். மன்னிக்கவும், யாரும் எதுவும் தவறாக எடுத்துக்கிறாதீங்க. இல்லை, நமக்கு அனைவருக்குமே அரசன் பணக்காரன் அவன் மட்டும்தான். நாம் அனைவரும் ஏழைகள். அவன் படைத்த மக்கள் நம்ம அனைவரும் ஏழைகள். ஆபமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, சரிதானே? சரி மக்களே, இனி நான் எனக்கு நடந்ததை கேட்போமா? வாருங்கள். காலையில் 3 மணிக்கு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், தஹஜ்ஜத்துக்கு Allah என்னை 3 மணிக்கு எழுப்புவான். ஒரு நாள் நான் அலாரம் வச்சதில்லை வாழ்க்கையில். இது வரைக்கும் 2 வருஷத்தில் நான் ஒரு நாள் அலாரம் வச்சு நான் எந்திரிச்சதில்லை ரஹ்மான தொழுகிறதுக்கு. அவனே என்னை 3 மணிக்கு டான்னு எழுப்புவான், எந்திரிப்பேன். அப்படி தான் என் வாழ்க்கை. அவனே என்னை தேர்வு பண்ணி இப்படி எழுப்பிக்கிட்டு இருக்கிறான் என் ரப்பு. ரமலான் 3ஓ 4ஓ எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. ஆனால் ஆரம்பித்து 3 நாள் 4 நாள் ஓடிக்கிட்டு இருந்தது. ரமலானில் 2:45 மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. ரமலானில் 2:45 மணிக்கு எனக்கு முழிப்பு வந்துருச்சு. எந்திரிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படி சாஞ்சு கிடப்போம்னு சொல்லிட்டு தலைவாணியில் மறுபடியும் நான் சாஞ்சு கிடக்கிறேன். நான் தூங்கலை, நல்லா எனக்கு மனசுக்கு தெரியுது நான் தூங்கலைன்னு. ஆனால் Allah தான் அறிவா. நான் தூங்கி கொஞ்ச நேரத்தில் என்னை அசர வச்சு தான் எனக்கு காட்டுனானா இல்லை நேரடியாகவே எனக்கு நடந்துச்சா அதுங்கிறது என் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நான் Allah வழியில் உள்ளதை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்தது எனக்காக இல்லை மக்களே, உங்கள் அனைவருக்காக துவா கேட்கறதுக்காக அது Allah தந்திருக்கான் எஜமான். அதனால நான் அல்லாஹ்ட்ட நான் இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். எஜமான்ட்டு நான் மன்னிப்பு கேட்டுற மக்களே, உங்கள் முன்னாலேயே நான் மன்னிப்பு கேட்குறேன் மறுபடியும். அரசனே அப்துல் ரஹ்மானே, அல் அமீன் அல் அப்துல் ரஹ்மான், என் எஜமான், கல்வு நிறைஞ்சவனே, கருணையாளனே, அப்துல் ரஹ்மானே, நீதி அரசனே, நிம்மதி தந்த அப்துல் ரஹ்மானே, ஏழைகளின் அரசனே, என் பொக்கிசமே, என் ஈரக்கொல ரஹ்மானே, பொக்கிசத்தை அள்ளி தந்த தீனதயாளனே, அல் ஹக்கீம் அல் கரீம், உனக்கே எல்லா புகழும் அப்துல் ரஹ்மானே. என் எஜமானே, நீ தந்த இந்த நியமத்தை மக்களுக்காக நீ தந்ததுன்னு உனக்கும் எனக்கும் தெரியும் எஜமானே. சொல்றது தவறாக இருந்தா என்னை மன்னிச்சிரு அரசனே. உன்னுடைய நியமத்தை நீ தந்த எனக்கு ரஹமத்தை நான் மக்களுக்கு உனக்காக நான் அறிவிக்கப் போகிறேன் எஜமானே அப்துல் ரஹ்மானே, என்னை மன்னிச்சிரு எஜமானே. 2 வருஷமாக தந்துக்கிட்டு இருக்கேன் எஜமானே. எது எது தேவைப்படுதோ அதை நீ சொல்ல வைக்க ஒரு நேரத்தில் நான் சொல்லுவேன் எஜமானே. தேவைப்படுற நேரத்தில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நீ எனக்கு என்னென்ன தந்திருக்கங்கிறத மக்களுக்கு கண்டிப்பாக உணர்த்துவேன். இந்த இதை நான் சொல்ல போகிறேன். நீ கடைசியாக தந்ததை நான் வந்து என்னை மன்னிச்சிரு அரசனே, என்னை தண்டிச்சிடாத எஜமான். Allah யாளன், நீ இறக்க முடியவன், நீ என் அப்துல் ரஹ்மான், நீயே என்னை மன்னிப்பா என் அப்துல் ரஹ்மானே. மக்களே, ஆதரவுடைய மக்களே, அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறேன், கேளுங்க மக்களே. அப்போ நான் தலைவாணியில் படுத்திருக்கேன். படுத்திருக்க போகும்போது நான் உட்காந்துருக்கிறேன். அந்த நான் நல்ல ஒரு ஒரு என்ன உடுத்திருக்கேன்னு கூட ஞாபகத்தில் இல்லை. ஆனால் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு துணிமணி, நல்ல ஒரு மூடின மாதிரி நல்ல ஒரு நல்ல துணிமணி உடுத்திருக்கேன். அந்த உட்காந்துருக்கேன் அந்த ரவுண்டில். அந்த ரவுண்டில் உட்காந்துருக்கேன்னா என்னை சுற்றி இருள், வெறும் ஒரு இருட்டு, ஒரு இருளில் வந்து நடுவில் என்னை சுற்றி மட்டும் வெளிச்சம், என்னை சுற்றி ரவுண்டாக ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் நான் உட்காந்துருக்கிறேன். அப்படி உட்காந்துருந்த மாதிரி இருக்குது. அப்படி மேலே போக ஆரம்பிச்சிருச்சு என்னோடய உடல். அப்படி மேலே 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 நோக்கி போய்கிட்டு இருக்கு, வானத்தை நோக்கி. அல்லாட்ட போகிறேங்கிறத நல்லா உணர்ந்துட்டேன். நம்ம மவுத்து வந்துருச்சு, Allah நம்மளை கூட்டிகிட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனசில் வந்து மகிழ்ச்சி ஏற்படுது. உலகத்தை விட்டு போகிறோங்கிற எண்ணமே இல்லாமல், உலகத்தில் உள்ள மக்கள், என் சொந்தங்க, என் பிள்ளைங்க எந்த ஞாபகமும் எனக்கு வராமல் அல்லாட்ட போகிறோம், Allah நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கிற எண்ணம் வந்துருச்சு. அப்போ எனக்கு தோணுது, அப்போவே தோணுது, நம்ம வந்து மலக்கு வரவே இல்லையே, நமக்கு மலக்குல் மவுத்து நம்மளை வரலை, சக்கராத்து ஹால் நமக்கு தரலை, நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா Allah இப்படியே நமக்கு ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமையே கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கானே நம்மளை, நம்ம மௌத்தா போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் உடல் போகுது. போகுதுன்னு சொன்னால் அந்த உடலில் என்ன ஒரு இன்பம், என்ன இன்பம் மகிழ்ச்சின்னு எனக்கு சொல்ல தெரியல. அது எவ்வளோ சுகமானதுன்னு, அவ்வளோ சுகமானதை உணர்ந்தேன். அந்த உடல் அப்படி அடுத்து நோக்கி போய்கிட்டு இருக்கு. ரஹ்மான யாரை கூட்டிகிட்டு போனாங்கல்லாம் எனக்கு ஞாபகத்தும் இல்லை. அந்த ரவுண்டு இருக்குது, அதுலேயே அப்படி நான் போய்கிட்டே இருக்கேன். அந்த ரவுண்டு ஒரே ரவுண்டு தான். அந்த என்னை சுற்றின மட்டும்தான் அந்த வெளிச்சம், மற்றதெல்லாம் இருள். அப்படி நேராக போய்கிட்டு இருக்கு. நேராக போய் எல்லா இடத்துல போய் சேர்ந்துட்டேங்கிறது தெரியுது. அங்கே வந்து நான் சேர்ந்துட்டேங்கிறது தெரியுது. நான் இறங்குனது அதில் அது இறங்கக்கூடிய நேரம் மட்டும்தான் எனக்கு அதில் இருக்குது. அதில் அங்கே போய் நடந்தது நிறையா விஷயங்கள் நடந்துச்சு. அது சுத்தமாக மறந்துடுச்சு, எனக்கு சுத்தமாக மறந்துடுச்சு. எடுக்கவே முடியல என்னால். அங்கே என்ன நடந்துச்சு எனக்கு எடுக்கவே முடியல. என் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும் அங்கே என்ன நடந்ததுண்டு. இது நான் கனவு, இது கனவுன்னு சொல்ல தெரியல. முடிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கேங்கிறது நல்லா எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, எனக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போவும் எனக்கு அது நடந்து உணர்வுகள் எல்லாமே அப்படியே இருக்குது எனக்கு நடந்தது. அப்படியே எந்திரிச்சு உட்காந்து அழுக வந்துருச்சு. நான் மௌத்தா போகலை, நான் மௌத்தா போயிட்டேன்னு நினச்சி நான் போனேன். நான் மௌத்தா போகலை, நான் கீழே உட்காந்துருக்கிறேன். சுற்றி என் வீட்டில் எல்லாம் இந்த இரவு 3 மணிக்கு உள்ள இது எல்லாம் இருக்குது. வீட்டை சுற்றி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு மனநிலை. ரப்பு, நான் மௌத்தா போகலை ரப்பு, ஆனால் எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை காட்டியிருக்க அரசனே, அரசனே, நீ எவ்வளோ பெரிய பெரியவன் ரப்பு, நீ மிக பெரியவன் அரசனே. அல்லாட்ட அழுத அழுது மனநிலை ரொம்ப ரொம்ப எனக்கு நான் நன்றி கெட்டவன் இல்லையா, நான் 2 வருஷமாக தானே வணங்குறேன் அல்லாவை. அதனால ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப இவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அல்லாவை, இவ்வளவு நாள் நம்ம மறந்து வாழ்ந்துட்டோமே, நம்ம இவ்வளவு காலமாக நம்ம வாழ்நாள் பூரா மறந்து வாழ்ந்துட்டோமேங்கிற குற்ற உணர்வு ரொம்ப என்னாலும் யோசிச்சு கண்ணீராக வடியுது என் கண்ணில். எந்திரிச்சு நான் தஹஜ்ஜத் தொழுது முடிஞ்சு அன்னைக்கு அந்த 2-3 நாளைக்கு, ஒரு 2 நாளைக்கு அந்த உணர்வு அப்படியே Allah ட்ட மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு கஷ்டமாக இருந்தது. Allah Allah எனக்கு என் மேலே இவ்வளோ நேசம் வச்சுருக்கேங்கிற மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி எனக்கு.
இத்துடன் முடிகின்றது. மீண்டும் பாகம் 2இல் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.